அனைவருக்கும் வணக்கம். ஜோ ஃபர்னிச்சரில் அதிர்ஷ்ட பரிசு குலுக்கல் சீட்டில் இந்த மாதம் ஐந்தாவது மாதம் குலுக்கல். இந்த மாதம் பரிசாக பிபிஎல் பிராண்டில் முந்நூற்றி அறுபது லிட்டர் ஃப்ரிட்ஜை வந்து நம்ம பரிசாக நம்ம கொடுக்க போகிறோம். இந்த பரிசை வெல்ல போகிற அதிர்ஷ்டசாலி யாருன்னா இப்போ குலுக்கல் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குலுக்கலை ஸ்டார்ட் பண்ணலாம். தாமரை வாங்க, நான் சஃபல் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்களும் ஒரு குலுக்கி யார் இன்னைக்கு எடுக்கிறது? கனிஷ்கா. கனிஷ்கா வாங்க எடுங்க. நல்ல கையை உள்ளே விட்டு எடுத்து கொடுங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஆறு முந்நூற்றி நாற்பத்தி ஆறாவது நம்பருக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து பரிசாக இன்னைக்கு வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
விஜயகுமார் வடுகப்பட்டி.
உதயகுமார் வடுகப்பட்டி, வடுகப்பட்டியை சேர்ந்த உதயகுமார் அவருக்கு வந்து முந்நூற்றி நாற்பத்தாறாவது எண்ணில் இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜை வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அவங்களுக்கு நம்ம இப்போ கால் பண்ணி சொல்லி அவங்கள வர சொல்லி கொடுத்துருவோம். ஃபோன் எடுக்கல.
ஹலோ.
ஹலோ
சொல்லுங்கள் சார்.
அண்ணா, இங்கே ஜோ ஃபர்னிச்சர்லேருந்து பேசுகிறோண்ணா.
ஆ சொல்லுங்கள் சார்.
வாழ்த்துக்கள்ண்ணே, உங்களுக்கு தான் ஃப்ரிட்ஜு வந்து பரிசு விழுந்திருக்கு.
சரிங்க சார்.
ஆ வாங்க, நேரில் வந்து வாங்கிக்கோங்க இன்னைக்கு.
சரி சார், இந்த ஒரு நிமிஷம் வீட்டுக்கு போயிட்டு நான் கண்டு வரேங்க சார்.
ஆ சரிங்கண்ணா, okay okay okay, thank you.
Ah sir.